ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரவை கிச்சடி பார்க்க போகிறோம். அதுக்கு கோதுமை ரவை ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சே நம்ம பிரியாணியில் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணியில் பொரியுது. இது கூட நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா பொரியுது. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு இதே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே காய்கறி போட்டுக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி போட்டிருக்கேன். இதை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் ரவைக்கு அதே டம்ளருக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் மல்லிச்செடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவையை இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்ப்போம் நம்ம ரவை கிச்சடி எப்படி வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா எல்லா பக்கம் பரவாயில்ல நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.